டெண்டர் எடுத்த கம்பெனிக்காரன் விட்டு போனா வேணான்னு அதை எப்படியாவது முடிவு கொண்டு வந்து அந்த விவசாயிகள் நிலத்தை ஒப்படையுங்கள், இல்லாவிட்டால் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு வேலை வாய்ப்பு தாருங்கள், அதிக நஷ்ட ஈடு தாருங்கள் என்று சொன்னார். நம்ம முதலமைச்சர் ஒரே கையெழுத்தில் அரசாங்கம் எடுத்த இழப்பீட்டுத் தொகையும் திரும்ப பெறாமல் எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஏக்கர் நிலங்களையும் திருப்ப ஒப்படைத்தார் என்றால் இந்தியாவிலேயே அது தமிழ்நாட்டில் தான், நம்முடைய ஜெயங்கொண்டம் தொகுதியில் தான் அந்த வரலாற்று சாதனை நிகழ்ந்தது. இன்னைக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா? அதுல என்ன நன்மை தெரியுமா? அங்கேயும் நிலம், அவங்கெல்லாம் வெவ்வேறு ஊர்ல போய் நிலம் வாங்கி அங்கேயும் விவசாயம் பண்ணி செட்டில் ஆனாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் ரெண்டு ஊர்ல நிலமாச்சு. இப்படி பல குடும்பங்களை, ஏறத்தாழ பதினெட்டு கிராமங்களை சேர்ந்த மக்களுக்கு இன்னைக்கு கோடீஸ்வரன் ஆகியிருக்கு இந்த ஆட்சி. அவர்களெல்லாம் வாழ்வாதாரத்தை இன்னைக்கு வழங்கியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அதுக்கு அடுத்ததாக ஒரு கோரிக்கை வச்சோம். நான் ஐயாட்ட வரும்போது சொன்னேன், இந்த ரோடு ஏற்கனவே எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், ஒத்த ரோடா இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறுல நான் ஊராட்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவராக இருக்கிற நேரத்தில் தான் ஜெயங்கொண்டத்தில் துவங்கி மதனத்தூர் வரை இந்த பாலெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இந்த ரோட்டை நம்ம அகலப்படுத்திட்டோம், அகலமான சாலையாக்கணும். அதே மாதிரி சென்னையிலிருந்து வரக்கூடிய சாலை கும்பகோணம் வரை நான்கு வழி சாலையாக மாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வைத்தோம். முதல் கட்டமாக இன்றைக்கு ராஜேந்திரப்பட்டினத்தில் துவங்கி நம்முடைய ஜெயங்கொண்டம் வரை நூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு நான்கு வழி சாலையாக இந்த அரசாங்கம் இன்றைக்கு மாற்றி அது தந்திருக்கிறார். இன்னும் அடுத்தது இப்ப முதலமைச்சர் நவம்பர் பதினஞ்சாம் தேதி வந்தபோது கோரிக்கை வைத்திருக்கிறேன், ஜெயங்கொண்டத்தில் துவங்கி கும்பகோணம் வரை இந்த சாலையை நான்கு வழி சாலையாக மாற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கையும் அடுத்து வைத்திருக்கிறேன். அதோட மட்டுமல்ல, அதிமுக ஆட்சியில ஒரு கல்லூரி சும்மா ஒரு பெண்கள் பள்ளியில துவங்கிட்டு போயிட்டாங்க. அந்த கல்லூரிக்கு இடமும் கொடுக்கல, அதுக்கான நிதியும் கொடுக்கல. அப்போ முதலமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சோம், ஒரு ரெண்டரை ஏக்கர் வனத்துறையில இடம் வேணும். அதுக்கு முதல் கட்டமாக அந்த வனத்துறைக்கு நான்கு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் ரூபாய் பணம் கட்டணும்னாங்க. நான் என் சொந்த பணத்தையே கட்டினேன். இது அதிமுக ஆட்சியில கொடுத்த காலேஜ், அது பாழா போட்டுன்னு நம்ம நினைக்கல. நம் வீட்டு பிள்ளைகள் அங்கே படிக்கிறார்கள், அந்த கல்லூரி நல்ல கல்லூரியாக இங்கே செயல்பட வேண்டும். பல ஏழை எளிய மக்களுக்கு கல்வி அறிவை வாழ்வாதாரத்தை தரக்கூடிய திட்டம் என்பதால் அதற்கு என்னுடைய சொந்த நிதியே கட்டி ரெண்டரை ஏக்கர் நிலத்தையும் வாங்கி இன்னைக்கு பதினாறரை கோடி ரூபாயில சின்ன விலையம் அருகாமையில் ஒரு மிகப்பெரிய கல்லூரி கட்டடம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரிதான் நம்முடைய ஜெயங்கொண்ட மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். அது முதலமைச்சர் அவர்கள் அதையும் ஏற்றுக்கொண்டு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் நேரடியாக வந்து அந்த மருத்துவமனை பார்த்தார். பார்த்துவிட்டு இந்த பகுதி மக்கள் ஒரு அவசர சிகிச்சை என்றால் ஜெயங்கொண்டத்தில் சரியான வசதி இல்லை, ஏன் தஞ்சாவூருக்கு அலையணும், திருச்சிக்கு போகணும், இல்லை அரியலூர் போகணும், இந்த நிலை மாற வேண்டும் என்றால் ஜெயங்கொண்டத்தில் எனக்கு எல்லா வசதியும் கூடிய மருத்துவமனை வேண்டும் என்று கேட்டோம். அதையும் இன்றைக்கு வழங்கி முப்பது கோடி ரூபாயில் ஒரு மிகப்பெரிய ஆறு மாடி கட்டடம், இந்த தாலுக்காவிலேயே பெரிய கட்டடம் என்றால் நம்ம ஜெயங்கொண்டம் ஜிஹெச் தான்.